அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சுட சுட சோறு, நவர மீன் குழம்பு, அதாவது செம்மீன் குழம்பு எங்கள் சைடில் நாங்கள் சொல்லுவோம், அந்த குழம்பும் வச்சுருக்கேன். மீன் ஃப்ரை வச்சுருக்கேன். மீனோட முட்டை பரு சொல்லுவாங்கள்ல, அதையும் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு சோறு எடுத்துக்கிடலாம். நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்பிறகு மீன் குழம்புலையும் ஒரு தலையும் 2 பீஸ் துண்டும் எடுத்து வச்சுருக்கேன். மீன் ஃப்ரை வந்து ஒரு வால் பீஸோட பெருசாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்பிறகு மீனோட பரு சொன்னோம்ல, அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம முட்டை மாதிரியும் வறுத்து சாப்பிடலாம், ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி ஃப்ரை மாதிரி இன்றைக்கி பொரிச்சு தான் எடுத்திருக்கேன், மசாலா போட்டுட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பரு யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அலைக்கும் சலாம்.